Hello, welcome to Iniya Illam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னா, வெள்ளிக்கிழமைக்காக வியாழக்கிழமை அன்னைக்கு நான் செஞ்ச பூஜை வேலைகள் தான். பூஜை பாத்திரங்களெல்லாம் நான் எப்படி விளக்குனேன் அப்படின்றத வந்து செஞ்சு காமிச்சிக்கிட்டே உங்கள்கிட்ட சில விஷயங்களை வந்து நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். எல்லாமே பாசிட்டிவான விஷயங்கள் தான். ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒரு ஏழு கெட்ட பழக்கம் நம்மக்கிட்ட இருந்து தூக்கி போடணும். அதில் ஃபஸ்ட்டு விஷயமே வந்து நம்மக்கிட்ட இருக்க சோம்பேறித்தனம் தான். சாதிக்கணும்னு நம்ம நினைக்கிற பெரிய பெரிய இலக்குகளை வந்து சின்னதாக்கிடும். அந்த இலக்கை வந்து நம்ம அடையிறதுக்கும் லேட்டாகவே ஆகிடும், ரொம்ப நாள் எடுத்துக்கும். அதனால் அந்த சோம்பேறித்தனத்தை தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து எடுக்கணும் நம்மக்கிட்ட இருந்து. ரெண்டாவது பார்த்திங்கன்னா பயம். இப்போ நம்ம ஒரு விஷயம் நம்ம புதுசாக ஒரு செஞ்சு இதனால் நம்ம முன்னேற்றம் அடையலாம் அப்படின்றத வந்து பயந்துக்கிட்டு நம்ம அதை செய்ய தள்ளி வச்சுருவோம். சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த பயம் வந்து நம்ம பின்னோக்கி தான் தள்ளும். அந்த பயத்தை ஃபஸ்ட்டு தூக்கி போடணும். தூக்கி போட்டால் தான் அடுத்த அடி நம்ம வந்து தைரியமாக எடுத்து வைக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் எங்கே நின்னீங்களோ அங்கேயே தான் நிற்கணும், கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும். வாழ்க்கையில் எந்த சேஞ்சுமே இருக்காது. யாருக்குமே நம்மளை அடையாளம் தெரியாது. அதாவது நம்மளோட திறமை வந்து வெளியில் தெரியவே போகிறதில்ல. நானும் அப்படி தான் பயந்து பயந்து தான் என்னோடய லைஃபே நான் வந்து வேஸ்ட் ஆக்கிட்டேன்னு நினைக்கிறேன். லேட்டாக ட்ரை பண்ணேன். அதாவது 35 வயசில் தான் எனக்கு அந்த தைரியமே வந்தது. இப்போ வந்து 25 வயசுலேயே உங்களுக்கு அந்த தைரியம் வரணும்னு ஆசைப்பட்றேன். அதுதான் நல்லாயிருக்கும். தள்ளி போடாதீங்க. பயத்தையும் சோம்பேறித்தனத்தையும் ஃபஸ்ட்டு தூக்கி போடுங்க. அப்புறம் இது ரெண்டுமே நம்ம செய்யாமையே அடுத்தவங்கள பார்த்துட்டு பேராசைப்படுவோம். பேராசைப்படுறதுன்னா ஆசைப்படாமல் பேராசை இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆசைப்படலாம், ஆனால் பேராசை இருக்கக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதோட விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சில தப்பான வழியில் தான் போகிற மாதிரி இருக்கும். குறுக்கு வழியில் போகிறதுக்கு தான் யோசிப்போம், நேரான வழியில் நம்ம போக மாட்டோம். அதனால் அந்த பேராசை புத்தி நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். அதனால் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை இருக்கிறத வச்சு வாழ கற்றுக்கிட்டாலே போதும். நமக்கு வந்து எந்த கெட்ட விஷயங்களும் நடக்காது, நம்மக்கிட்ட வராது. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ரீசண்டாக இருக்க பெண்கள்கிட்ட வந்து அதிகமாக இருக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா கோபம் அதிகமாக வருது. எங்கள் டைம்லலாம் வந்து கோபம் படுவோம், ஆனால் வந்து நிதானமாகவும் இருப்போம். ஆனால் இப்போ கோவப்படுற அளவுக்கு வந்து நிதானமாக இருக்கிறது கிடையாது எந்த பெண்ணுமே. அதாவது 25 வயசுக்கு மேலே நான் சொல்கிறேன். கல்யாணம் ஆன பெண்களும் சரி, கல்யாணம் ஆகாமல் வீட்டில் இருக்க பெண்களும் சரி, கோவம் அதிகமாக வருது. பெரியவங்க சொல்கிறத கேட்குறதே கிடையாது. தயவு செஞ்சு வந்து நாங்கள் சொல்கிற விஷயத்த வந்து நல்லது தான் சொல்லுவோம், எடுத்துக்கோங்க. பிடிவாதமாக இருக்காதீங்க. நான் எடுத்துக்க மாட்டேன், இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு இருக்காதீங்க.
எங்கள் அப்பா சொல்லுவாங்க, கோபம் வந்து அழிவுக்கு சத்ருன்னு சொல்லுவாங்க. அழிவு இருக்குன்னா நம்ம ஒரு விஷயம் எடுக்கிறோம், கோவத்தோட ஒரு முடிவு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக நல்லதாகவே போய் முடியாது, கெட்டதில் தான் போய் முடியும். அதனால் நம்மளே நம்ம அழிவிற்கு காரணமாக இருந்துடக்கூடாது. அதனால் கோவத்தையும் தூக்கி போட்டுருங்க. இதனால் வந்து சில டைமில் நம்ம ஃபேமிலிக்குள்ளேயே நல்ல உறவுகளெல்லாம் இழந்துருவோம். கோவத்தை அடக்க கற்றுக்கிட்டாலே எல்லா உறவுகளும் நம்மக்கிட்ட பாசமாக இருப்பாங்க. அதனால் கோவத்தை தூக்கி போடுங்க. அப்புறம் அடுத்தது பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் நான் சொல்லலை, சில பேர்கிட்ட இருக்குது இது. என்னன்னு கேட்டிங்கன்னா ஈகோ. அது அப்படின்னு சொல்லலாம், அப்படி இல்லைனா ஆணவம்னு சொல்லலாம். ஒரு விஷயம் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம், அதை கற்றுக்குங்க அப்படின்னு சொன்னோம்னா அதை வந்து ஈகோ தடுக்கும். நம்ம ஏன் அதை கற்றுக்கணும், இவங்க என்ன சொல்கிறது, நமக்கு தெரிஞ்சதை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்மளை அவாய்ட் பண்ணுவாங்க. நம்ம வயசுக்கும் மரியாதை கொடுக்க மாட்டாங்க, நம்ம என்ன விஷயத்த சொல்ல வரோன்னு காதுலேயும் வாங்க மாட்டாங்க. அதை மாதிரி வந்து யாருமே வந்து அவாய்ட் பண்ணாதீங்க. அப்பா அம்மா பேச்சை கேளுங்க, கேட்டு நடந்துக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் வீட்டில் கேட்டு நடந்துக்கிறது தான் நாளைக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி போகிற இடத்துலையும் அங்கே இருக்கிற பெரியவங்களை மதித்து நீங்கள் நடந்துக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக இங்கேயே அம்மா வீட்டிலேயே கற்றுக்கிட்டு நீங்கள் போங்க. இதனால் நிறைய விஷயங்களை வந்து நம்ம கற்றுக்காமையே போயிடுவோம். வேலைக்கு போகிற பெண்கள் கூட வேலை செய்கிற இடத்துல வந்து நிறைய சோதனையாக இருக்கும். நமக்கு பிடிக்காத மாதிரி தான் இருக்கும். ஆனால் தெரியாத இருந்தால் கூட சில விஷயத்த நம்ம வந்து பொறுமையோட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஈகோ பார்க்காம அதை நம்ம தெரிஞ்சு நல்லபடியாக செஞ்சோம்னா அந்த இடத்துல நம்ம வாழ்க்கையோட அடுத்த கட்டத்தை நம்ம நோக்கி போக முடியும். இல்லைன்னா அந்த வாய்ப்பு நம்மளை விட்டு போயிடும். அடுத்தவங்க யாராச்சும் அந்த வாய்ப்பை நல்லாவே பயன்படுத்திக்குவாங்க. அதனால் அந்த கொடுக்குற கடவுள் கொடுக்குற வாய்ப்பாக நினச்சி அதை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஈகோவையும் கைவிட்டுருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏழாவதாக சொல்லலாம், ஏழாவது விஷயம்னு கூட சொல்லலாம். இது நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட விஷயங்கள்ல இது ஒரு ஏழாவது விஷயமா நெகட்டிவிட்டி, எதிர்மறை எண்ணங்கள். எதுக்கெடுத்தாலும் நெகட்டிவாகவே யோசிக்கிறது. இதை நம்ம செஞ்சால் ஏதாச்சும் நமக்கு ஆயிடுமோ அப்படின்னு கெட்டதாகவே நினைக்கிறது. இப்படியே யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வெற்றிக்கான பாதையை நோக்கி நம்ம போகவே முடியாது. அந்த பாதையும் நம்ம கண்ணுக்கு தெரியாமையே போயிடும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பாசிட்டிவாக எடுத்து செய்யுங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, பிடிக்கலன்னா நீங்கள் எப்படி உங்களுக்கு தோணுதோ அதை மாதிரியே செஞ்சுக்கோங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. சரி, இப்போ நான் வந்து விஷயத்துக்கு வர்றேன். வியாழக்கிழமையே நான் வந்து விளக்கு தட்டெல்லாம் வந்து எப்பயுமே விளக்கிடுவேன். அப்போவே வந்து வியாழக்கிழமை வந்துட்டாலே எனக்கு வந்து ஒரு விஷயம் என்ன பண்ணுவேன்னா, அரிசி உளுந்து ஊற வச்சு அரைச்சி போட்டுருவேன். ஏன்னா நைட்டே எல்லா வேலையும் முடிச்சிட்டோன்னா காலையில் நமக்கு வந்து டிஃபன் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த டைமில் போய் எதையும் யோசிச்சுக்கிட்டு பூரி பொங்கல் அதுமாரி செஞ்சுக்கிட்டு நம்ம வேலையை இழுத்து போட்டுக்கக்கூடாது. இட்லினா நமக்கு ஈஸியாக இட்லி ஊற்றி வச்சுடுவோம், ஒரு சட்னி அரைச்சிடுவோம். அடுத்தது பூஜை பண்ணுற வேலையை நம்ம பார்ப்போம். வாரத்தில் ஒரு நாள் நம்ம சாமிக்கிட்ட போயிட்டு அந்த பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம நிறைய டைம் கிடைக்கும் போது நம்ம அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி மனசார சாமி கும்பிட்டு தான் ஆகணும். அப்போ தான் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நல்லதாகவே நடக்கும், எல்லாமே பாசிட்டிவாகவே நடக்கும். தீபம் எரியிற வீடு வந்து எப்பயுமே வறுமைன்றதே இருக்காது. வறுமையிலேருந்து வெளியே கண்டிப்பாக வந்துரும்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நீங்கள் கஷ்டப்படுறீங்க, எந்த முன்னேற்றமுமே இல்லை அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து நைட்டு 8 to 9 சுக்கிரஹோரையில் மகாலட்சுமி வழிபாடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக வந்து படிப்படியாக வந்து உங்கள் குடும்பம் முன்னேறதை நீங்களே பார்ப்பீங்க கண்கூடாக. நான் அதை உணர்ந்திருக்கிறேன். அதனால தான் நான் செஞ்சு பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். எதை நான் மட்டும் வாய்க்கு வந்தபடிலாம் உங்களை வந்து மைண்டை டைவர்ட் பண்ணணும், ஏதோ யூடியூப்பில் வந்துட்டோம் அதுக்காக நான் வந்து இந்த பதிவு நான் கொடுக்கல உங்களுக்கு. நான் உணர்ந்து செஞ்சது இந்த 8 to 9 சுக்கிரஹோரை பூஜை இப்போ தான் ரீசெண்டாக பண்ண ஆரம்பித்தேன். என்னோடய குடும்பத்தில் இருக்க தடங்கள் எல்லாமே போயிடுச்சு. நிச்சயமாக அதை நான் சொல்லுவேன். படிப்படியாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு என்னோடய குடும்பம் வந்து போய்கிட்டு இருக்குது. அதை நினச்சி நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நிறைய சோதனையெல்லாம் தாண்டி இப்போ நான் வெளியே வந்துட்டேன். அதனால் நீங்களும் இந்த பூஜையை பண்ணுங்கள். இப்படி செய்கிறத விட்டுட்டு நம்ம ஹோமம் பண்ணுறது, அப்புறம் வந்து மந்திரங்கள் சொல்கிறது அப்படின்னு பார்த்தாக்கா எதுவுமே நடக்காது. வாரம் வாரம் நம்ம வெள்ளிக்கிழமையில தீபம் ஏற்றி ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா மகாலட்சுமியை கண்டிப்பாக நம்ம கஷ்டம் போயிடும். அது எப்படி அந்த தீபம் போடணும், சிம்பிளான வழிபாடு தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. இது செய்யறதுக்கு 8 to 9 சுக்கிரவார பூஜைன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்காக சாயங்காலம் நீங்கள் வெள்ளிக்கிழமை ஏற்றுற விளக்கை ஏற்றாமல் விட்டுறாதீங்க. 6 மணிக்கு அந்த விளக்கம் ஏற்றிருங்க ரெண்டு பக்கமும் நிலைவாசலில் ஏற்றிட்டு உங்களோட டிவியில் ஓம் அப்படின்ற ஒரு மந்திரம் ஒலிக்கும் இல்லைங்களா, அதை வந்து மைல்டாக வச்சுட்டு, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச மகாலட்சுமி கனகதாரா சோஸ்திரம் வச்சு விட்ருங்க. அந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து மந்திரங்கள் ஒலிக்கும் போது கண்டிப்பாக பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வீடு ஃபுல்லாக நிறைஞ்சி இருக்கும். எப்படி அந்த சுக்கிரஹோரையில் நம்ம விளக்கு போடணும்னா, ஒரே ஒரு சின்ன அகல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் போட்டுக்கோங்க. அதில் வந்து பஞ்சு திரி தான் போடணும். அந்த பஞ்சு திரி வந்து ரெட்டை இழையாக போடுங்க. அதுக்கப்புறம் வந்து நெய்வேத்தியத்துக்கு வந்து பால் பாயசம், அப்படி இல்லைன்னா கல்கண்டு கூட வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம்.
சுக்கிரவார டைம் அப்படின்றதுனால சுக்கிரனோட அருள் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் வெள்ளை நிற பூக்கள், வெள்ளை நிற நெய்வேத்தியம் அந்த மாதிரி நம்ம வச்சு படைச்சோம்னா மகாலட்சுமியோட அருளும் கிடைக்கும், சுக்கிர பகவானோட அருளும் கிடைக்கும். இது மாதிரிலாம் பூஜை செஞ்சால் கண்டிப்பாக கஷ்டம்லாம் போயிடுமா அப்படின்னு நெகட்டிவாக யோசிக்காமல் நம்பிக்கையாக செய்யுங்க, நிச்சயமாக பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் என்னோடய Iniya Illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு லைக்காவது கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். வேற ஒரு பதிவில் நான் உங்களை பார்க்குறேன். Thank you friends.